வணக்கம். எழுத்தாளர் தோழர் ஓவியா அவர்கள் எழுதிய ஆதிப்பெண்ணின் அடி தேடி எனும் புத்தகத்தில் வரும் அசாத்திய பெண்களின் கதை தொடர் இது. இன்று ஆழ்கடல் அரசி hydna மற்றும் அறம் வளர்த்த ஔவையின் கதை.
இந்த இங்க நீங்க பாக்குற படம் அமெரிக்காவில் இருக்கிற ஹவாயி தீவில் இருக்கிற அமெரிக்காவின் கப்பற்படை தளம் இது. வரிசையா அந்த தீவை சுத்தி அந்த அந்த பல நிறங்கள்ல இருக்கிறதெல்லாம் கப்பல்கள் அப்படி நிறுத்தி வச்சிருப்பாங்க. இன்னைக்கும் கூட அது இருக்கு கப்பற்படை. இந்த இடத்துலதான் ஜப்பான் வந்து இரண்டாம் உலக போரில் ஒரு 2 கப்பல் குண்டு போட்டு ஒரு 2-3 கப்பல் அழிந்து போனது. இப்படி கப்பற்படையில் இந்த காலத்தில் இத்தனை கப்பல்கள் நிறுத்தி வச்சிருக்கிறதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரண விஷயம். ஆனா இதே மாதிரி ஒரு காட்சி கிமு 480ல நடந்தது. என்ன இருந்தது என்னன்னா, அதுதான் அந்த சாலமிஸ், பேட்டில் ஆஃப் சாலமிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய போர். என்ன போர் அப்படின்னா பாரசீகத்துக்கும் கிரேக்கத்துக்குமான போர். முதல் கட்ட போர் முடிஞ்சு ஏத்தன்ஸ் நகரத்தை பாரசீகம் பிடிச்சிருச்சு. இப்போ பாரசீகம் தான் ஓங்கி இருக்கு, கை ஓங்கி இருக்கு. கிரேக்கத்துல ஏத்தன்ஸ் ஏற்கனவே போயிருச்சு. இப்ப சாலமிஸ் துறைமுகத்தை சுத்தி வந்து தன்னுடைய கப்பல் படையை இந்த இங்க சிகப்புல இருக்கிறது எல்லாம் பாரசீகத்தினுடைய கப்பல் படை சாலமிஸ் துறைமுகத்தை சுத்தி நிப்பாட்டி பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. எது? பாரசீக படை. அத்தனை கப்பல்கள் பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த படையில நம்ம தோத்துட்டோம்னா முழு கிரேக்கமும் பாரசீகத்துக்கு போயிரும். என்ன பண்ணலாம்னு யோசிச்சாங்க 2 பேரு. ஒருத்தர் சிலியஸ் அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு டைவர், அதாவது ஆழ்கடலில் குதித்து நீந்துபவர், முக்குளிப்பவர்னு சொல்லுவோம் அவர். அவருடைய மகள் hydna. இவங்க 2 பேரும், இவர் பொண்ணுக்கும் டைவ் பண்றதுக்கு சொல்லி கொடுத்திருந்தாரு, முக்குளிக்க சொல்லி கொடுத்திருந்தாரு. இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க, இந்த கப்பற்படையில் இருக்கிற கப்பல்களை நம்ம அழிச்சிட்டோம்னா இந்த படையை போரை நிறுத்திடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இவங்க 2 பேரும் கொஞ்ச நாளைக்கு போர் தொடங்குறதுக்கு முன்னாடி பயங்கரமா புயல் வீசுது. அதனால போர் கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, ஹிட்னாவும் சிலியஸும் தண்ணிக்குள்ள குதிச்சு மூழ்கி ஆழ்கடலுக்கு போய் இந்த கப்பல்களில் நங்கூரம் போட்டு கட்டி வைக்கப்பட்டிருந்த கயிறுகளை பூரா அவங்க வெட்டி விடுறாங்க. ஆழ்கடலுக்கு போய் வெட்டி எல்லா கப்பலுடைய கயிறுகளையும் வெட்டி விட்டோம்னா புயல் வேற அடிச்சிட்டு இருக்கு. கப்பல்ல பாரசீக படையினர் எல்லாருமே இருக்காங்க உள்ள. இவங்க அந்த கயர்களை வெட்டி விட்டோம்னா ஒன்னோட ஒண்ணு அந்த புயல்ல கப்பல் ஒன்னோட ஒண்ணு மோதி கீழே விழுந்து உள்ள இருந்தவங்களாம் வெளியே வந்து பாதி உடஞ்சு தள்ளி பாதி பேர் இறந்து போய் பாதி கப்பற்படை இல்லாம போயிடுச்சு. அந்த புயல் முடியும் போது ஒரு 2 பேரோட ஒரு பெண் தன்னுடைய மகளை கூட்டிக்கிட்டு அந்த சிலியஸ் அவர்கள் செஞ்ச அந்த ஒரு காரியத்தினால பாரசீக படை பின்வாங்கியது. அந்த போரே தடுக்கப்பட்டு கிரேக்கம் தனி நாடாகவே பாரசீகத்துக்கு அடியில் போகாமலேயே இருந்துச்சு. இந்த மாதிரி ஆழ்கடலுக்கு போகிற பெண்களை பத்தி நான் சங்காலத்துல கூட திரைமலர்கள் அப்படின்னு இருந்தாங்க. ஆழ்கடலில் முக்குளிக்கும் பழக்கம் இது பெண்களுக்கு இருந்தது. அப்படி துணிச்சல் உடையவர்களாக, அந்த பயிற்சி கொண்டவர்களாக பெண்கள் இருந்தாங்கன்னு நான் சங்காலத்துல கூட படிச்சிருக்கேன். இந்த ஹிட்னாவை வந்து படிக்கும்போது எனக்கு நம்முடைய குயிலி தான் ஞாபகத்துக்கு வந்தா. தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அவ பிரிட்டிஷ்காரர்களுடைய அந்த துப்பாக்கி ஆயுதங்களை எல்லாம் அழித்ததுனால்தானே வேலு நாச்சியார் அவர்களால் ஜெயிக்க முடிஞ்சது. அந்த மாதிரி ஒரு மதிநுட்பத்தோட ஒரு சாதுரியத்தோட செயல்பட்ட இந்த ஹிட்னாவையும் நம்ம வரலாற்றுல இருந்து மறக்க முடியாது. ஆனா ஏனோ பெண்கள் போர்க்களத்துக்கு போகக்கூடாது, எண்ணரும் பாசறை பெண்ணோடு புணரார் அப்படின்னு தொல்காப்பியமும் கொஞ்சம் சொல்லி வச்சிருச்சு, ஏன்னு தெரியல. ஆனா பெண்கள் போர்க்களத்துக்கு போகக்கூடாதுன்னு சொன்ன தமிழ் கலாச்சாரத்திலிருந்து ஒரு பெண் வந்தா. வந்து இப்ப நம்ம இவ்வளோ நேரம் இத்தனை பெண்களை பார்த்துட்டே வர்றோம். அப்ப நமக்கு தோணுது, கடந்து வந்த பாதையில நம்ம சங்ககாலமும் தானே வந்தது, நமக்கு ஒரு ஆளுமை கொண்ட ஒரு பெண் ஒருத்தி நம்ம சங்ககாலத்துல இல்லாமையா போயிட்டாங்க அப்படின்னு ஒண்ணு தோணிக்கிட்டே இருக்கு. ஆனா பார்த்தா பெண்ணை போர்க்களத்துக்கு போகக்கூடாதுன்னு சொன்ன நம்முடைய சங்ககாலத்தில் இருந்து, கலாச்சாரத்தில் இருந்து ஒரு பெண் வந்து போர்க்களத்தை பற்றியே 56 பாடல்களை புறநானூற்றில் எழுதினார். அந்த பெண் வேற யாருமே இல்லை, நம்முடைய ஔவையார் தான். ஔவையாரை பத்தியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. இது ஒரு பெரிய ஆறுதல். அப்பா நம்ம தமிழ்லையும் ஒரு பெண் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா அது நம்ம ஔவையார் தான். நம்ம வந்து ஔவையார் வந்து பெரிய நாட்டை ஆண்ட பேரரசி இல்லை, ஆனால் அறிவால் தமிழ் மொழியை ஆண்ட பல அரசர்களுக்கு ஆலோசனை சொன்ன அரசி இல்லையா ஔவையார். அப்படிப்பட்ட ஔவையார் அவங்கதான் புற வாழ்க்கையை பத்தி. அப்ப இவங்க புற வாழ்க்கையை பத்தி 56 பாடல்கள் எழுதுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு காலத்துல பெண்கள் போர்க்களத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னுங்கிறதையும் நம்மளால யூகிக்க முடியுது. இப்போ நம்ம இதுலயே வந்து நிறைய புலவர்களை பார்த்தோம். சாப்போ அப்படிங்கிற கவிஞரை பார்த்தோம். என் ஹெர்வனா அவங்க மெசபடோமியாலேயே இருந்தாங்க, அவங்களெல்லாம் பார்த்தோம். ரிக்வேதத்துல கூட 23 செய்யுள்களை மைத்ரேயிங்கிற பெண் எழுதியிருக்காங்களாம். அதே மாதிரி தெரிகதா அப்படிங்கிற பௌத்த மத நூலை வந்து முழுக்க ஒரு பெண்ணே தான் எழுதியிருக்காங்க. அப்போ அந்த காலகட்டத்துல நிறைய பெண்கள் இருந்திருக்காங்க. ஔவையார் ஏன் சிறப்பு அப்படின்னா, இவங்க தன்னுடைய தேவையை பற்றி, தன்னுடைய காதலை பற்றி, அதை பத்தி எல்லாம் தன்னை பற்றி எல்லாம் இவங்க எழுதவே இல்லை. இந்த ஔவையார் வந்து அதியமானை நட்பாக கொண்டிருந்த ஔவையார் இவங்க, அந்த முதல் ஔவையார் இவங்க. அதை பத்திலாம் அவங்க எழுதல. அவங்க எழுதுனது சாதாரண மனுஷன்ல இருந்து அரசன் வரைக்கும் பின்பற்ற வேண்டிய நல்ல பண்புகளை தான் இவங்க பாடல்ல அவங்க எழுதியிருக்காங்க. சமுதாயத்துக்காக எழுதினவர். அதனால ஔவையார் தமிழின் சிறப்பு.
இந்த புத்தகம் வந்து என்ன பண்ணுது, நேர்மையாக வெறுமனே வெற்றி கண்ட பெண்களை மட்டுமே, சாதித்த பெண்களை மட்டுமே சொல்லாம, இந்த முதல் நூற்றாண்டு வந்த பிறகுதான் அந்த பெண்ணடிமைத்தனம் வலுவாக ஊன்றிவிட்ட காலம் போல தெரியுது. அப்ப அந்த காலகட்டத்துல அரசியாக இருந்துமே கூட தனிமையிலேயே வாழ்ந்த ஒரு ஜப்பானிய அரசியை பத்தியும் பேசுது, கணவனால் துன்புறுத்தப்பட்ட ஒரு சயின்டிஸ்ட் பத்தி பேசுது, கணவனின் பெயரில் எழுதிய, கணவனோட பெயரை வச்சுக்கிட்டு எழுதிய ஒரு கிரேக்க எழுத்தாளர் பத்தி பேசுது. அப்போ இதையும் ஒரு வெற்றியும் ஏற்றத்தையும் பேசுது, இறக்கத்தையும் நேர்மையோடு இந்த புத்தகம் பதிவிடுகிறது. இந்த புத்தகத்தை வாங்கி நாம் சோர்ந்து போகும் நேரங்களில் நீலாம் ஒரு பெண் அப்படின்னு, பெண் அப்படிங்கிற காரணத்தினாலேயே நம்ம மறுபடியும் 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 போராடிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குல்ல நம்முடைய இடத்தை பிடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி எல்லாம் ஒரு சோர்வு வரும்போதெல்லாம் இந்த புத்தகத்தை நம்ம படிக்கலாம். இதுதான் நாம இப்படி இருந்தோம், இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் இருக்கு அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை இந்த புத்தகம் கட்டாயம் கொடுக்கும்.
இந்த புத்தகத்தை படித்து இந்த பெண்களின் கதையை சொல்வதற்கு எனக்கு முழு உரிமையையும் தந்த எழுத்தாளர் தோழர் ஓவியா அம்மா அவர்களுக்கு நன்றி.